வணக்கம், Neruppu Thamizhan. இது நியாயமா அநியாயமா? ஆசிரியர்களுடைய ஊதியம் குறைவானதா நிறைவானதா? இந்த போராட்டம் தொடருமா? தொடர்ந்து பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கின்ற ஏழை குடும்பங்களினுடைய பிள்ளைகள் தான் தொடர்ந்து அதிகமானோர் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள் என்பதை நாம் அறிவோம். அரசு பள்ளிகளில் இருக்கக்கூடிய எமது ஆசிரியர்களுடைய பிள்ளைகள் தனியார் பள்ளிகளில் படித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே அவர்களுக்கு தங்களுடைய பிள்ளைகளினுடைய கல்வியை பற்றியோ எதிர்காலத்தை பற்றியோ கவலை இல்லை எனவும் நாம் கூறலாமா என்கின்ற ஒரு கேள்விகளை நாம் முன்வைக்கின்றோம். மாதா பீதா குரு தெய்வம் என்கின்ற பொழுது இன்றைய காலகட்டத்துல இல்ல பழைய அன்றைய காலகட்டங்கள்லேயே குருவுக்கு பிறகுதான் தெய்வம். ஆகவே ஆசிரியர்களை தான் தெய்வத்திற்கு முன்னுதாரணமாக வைத்திருக்கின்றார்கள் என்பதும் தெளிவான ஒரு உண்மை. நாம வந்து இது எல்லாவற்றையும் அலசி ஆராய்ந்து பார்க்கும் பொழுது, அதாவது என்னை உருவாக்கியதும் ஒரு ஆசிரியர் தான். ஆகவே இந்த ஆசிரியர்களுக்கு வழங்கி கொண்டிருக்கின்ற இந்த ஊதியம் நிறைவானதா இல்லை குறைவானதா என்கின்ற தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்ற ஆசிரியர்களுடைய போராட்டம் இது நியாயமானதா அநியாயமானதா என்று பார்க்கும் பொழுது எவரினுடைய மனதையும் புண்படுத்தாது, அதாவது தனிப்பட்ட ஒரு முறையில் எவரையும் நாம் விமர்சனங்கள் வைக்காது பொதுவாக இருக்கக்கூடிய அந்த நிகழ்வுகள். ஏனெனில் எமது உறவினர்களாக எமது உறவுகளாக இருந்து கொண்டிருக்கின்ற அனைவருமே ஆசிரியர்களாக பணிபுரிந்து கொண்டிருப்பதால் சமூகத்தின் மீது ஒரு அக்கறை கொண்டுதான் இந்த பதிவு என்பதை நான் வந்து அனைவரிடமும் தெரிவித்துக் கொள்கின்றேன். தயவு செய்து எவரும் தனிப்பட்ட ஒரு கருத்துக்களுக்காக இது ஒரு தனி ஒரு விமர்சனமாக எடுத்துக்கொண்டு தயவு செய்து நீங்கள் என்னை தாக்கி விட்டீர்கள், என்னை தாக்கி விட்டீர்கள் என்று தயவு செய்து என்ன வேண்டாம் என்று நான் அனைவரையும் நான் வந்து ஒரு வேண்டுகோளாக இந்த காணொலிகளை சமர்ப்பிக்கின்றேன். இருப்பினும் பொது பிரச்சனைகளுக்கு வரும் பொழுது ஒரு கணவனும் மனைவியும் வீட்டுக்குள் அடித்து கொண்டு கொள்ளும் பொழுது எந்த விதமான ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் இது சமுதாயத்திற்கு ஒரு தெரு ஓரத்திற்கு வரும் பொழுது இது அனைவரும் கேட்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கின்ற ஒரு சூழல். ஆகவே இன்று இருக்கக்கூடிய பள்ளிகளை தொடர்ந்து புறக்கணித்து வந்து கொண்டிருக்கின்ற தமிழக அரசினுடைய ஆசிரியர்கள் நியாயமானவர்களா இல்லை அநியாயமானவர்களா என்கின்ற ஒரு கேள்விகளை நம்ம கேட்கிறோம். அதன் பிறகு அரசு பள்ளிகளில் இருக்கக்கூடிய எமது அவர்களுடைய பிள்ளைகள் அரசு பள்ளிகளில் படித்தால் ஒருவேளை அவர்களுக்கு அக்கறை இருக்கலாம் என்கின்ற ஒரு கேள்விகளை நம்ம கேட்கிறோம். இல்லை, அவர்களினுடைய அரசு பள்ளிகளில் பணிபுரிந்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் தனியார் பள்ளிகளில் படிப்பதனால் அவர்கள் தொடர்ந்து போராட்ட களங்களில் நீடிக்கலாம் என்கின்ற ஒரு சூழலும் இருக்கலாமா என்கின்ற ஒரு கேள்விகளை நம்ம கேட்கிறோம். அதாவது நம்மளுடைய தமிழகத்தில் இருக்கக்கூடிய சிஸ்டம்ஸ், நம்ம சிஸ்டம்ஸ் அப்டேட்டட் எந்த காலம் வரை இருந்திருக்கு அப்படின்னா 2010 வரைக்கும் தான் இருந்திருக்கு. இது வரைக்கும் 2010 வரைக்கும் தான் தமிழக அரசினுடைய சிஸ்டம்ஸ் வந்து அப்டேட் பண்ணியிருக்கிறாங்க எஜுகேஷனை பத்தி. அதன் பிறகு அவங்க வந்து அப்டேட் பண்ணல. இப்ப 2017-18க்கான அப்டேட்ஸ் வந்து இல்ல, சிஸ்டம்ல இல்ல, விக்கிபீடியால இல்ல, கூகுள்ல இல்ல, எதுலயும் இல்ல. இருப்பினும் அதாவது முன்னும் இருக்கலாம் பின்னும் இருக்கலாம், இந்த தகவல்கள் முன்னும் இருக்கலாம் பின்னும் இருக்கலாம். ஆகவே தயவு செய்து நல்ல கருத்துக்களை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று நாம வந்து வேண்டுகோளாக அனைவரிடமும் நாம முன்வைக்கின்றோம்.
அதாவது தமிழகத்துல வந்து நம்ம வந்து இப்ப 8 கோடி தமிழர்கள், ஒட்டுமொத்தமாக 8 கோடி மக்கள் வாழ்றோம். இப்ப பொதுவாக நாம பார்க்கும் பொழுது இந்த பிரைமரி ஸ்கூல், அதாவது 1 to 5, இப்ப இதுல பார்க்கும் பொழுது இதுல படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நம்ம பார்க்கும் பொழுது இதுல அதாவது மொத்தம் பிரைமரி ஸ்கூல்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது 23,395 வரைக்கும் பிரைமரி ஸ்கூல்ஸ் வந்து இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதுல மொத்தமா 97,97,264 பிள்ளைங்க படிக்கிறாங்க அப்படின்னு ஒரு கணக்கு கொடுத்துருக்காங்க. அதற்கப்புறம் மிடில் ஸ்கூல்ல பார்க்கும் பொழுது இந்த மிடில் ஸ்கூல்ல எத்தனை மிடில் ஸ்கூல்ஸ் எத்தனை இருக்கு அப்படின்னா 7,597 மிடில் ஸ்கூல்ஸ் இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுல ஒட்டுமொத்தமா பார்க்கும் பொழுது அதற்கப்புறம் ஹை ஸ்கூல்ஸ் வந்து எத்தனைன்னு சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா 2,176. இது எல்லாமே இந்த பதிவுகள் அனைத்துமே 2010ஆம் ஆண்டுகள்ல கொடுக்கப்பட்டதா தான் இன்னைக்கு தகவல்கள் வந்துகிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் ஹையர் செகண்டரி ஸ்கூலு அதற்கப்புறம் பார்க்கும் பொழுது 2,100 பள்ளிகள் இருக்கு அப்படின்னு ஒட்டுமொத்தமா சொல்லியிருக்கிறாங்க. அப்ப இதையெல்லாம் பார்க்கும் பொழுது இப்ப செகண்டரி ஸ்கூல்ல வந்து எத்தனை பிள்ளைங்க படிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா 18,73,989 பிள்ளைங்க வந்து படிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்ப இந்த போஸ்ட் செகண்டரி அப்படின்ற ஸ்கூல்ல படிக்கும் பொழுது அப்படிங்கிற ஒரு பள்ளிகளில் படிக்கக்கூடிய மாணவர்களை பார்க்கும் பொழுது 11,84,232 மாணவர்கள் வந்து படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப ஒட்டுமொத்தமா தமிழகத்தில் படிக்கக்கூடிய அரசு பள்ளிகளில் படிக்கக்கூடிய பிள்ளைகளுடைய எண்ணிக்கை 2010ல அதாவது 1,28,55,482 பேர். அப்ப இதை வந்து இன்றைய கணக்குல பார்க்கும் பொழுது ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3 கோடி, 3.25 கோடி, 3.5 கோடி கூட இருக்கலாம். அப்ப நம்ம படிக்கிறோம். இப்ப இதெல்லாம் பார்க்கும் பொழுது இப்ப தமிழகத்துல நாங்க பல்வேறு விதமான கேள்விகளை கேட்கிறோம். என்னென்ன கேள்விகளை நம்ம கேட்கிறோம் அப்படின்னா, இன்னைக்கு வந்து தமிழகத்தில் கல்வி அமைச்சராக இருக்கக்கூடியவர் ஐயா திரு மாண்புமிகு செங்கோட்டையன் அவர்கள் என்ன படிச்சிருக்காரு அப்படின்னு பார்க்கும்பொழுது 10வது படிச்சிருக்காரு. அதாவது இன்றைக்கு வந்து நீங்க வந்து ஒரு ஆசிரியராக பணிபுரிய வேண்டும் என்றால் நீங்க டெட் எக்ஸாம் எழுதணும், இல்லைன்னா நீங்க வந்து அதற்கப்புறம் வந்து இந்த டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதணும், ஏதோ ஒரு எக்ஸாம் எழுதி நீங்க ஒரு தேர்வு எழுதி போறீங்க. ஆனா இன்னைக்கு எம்எல்ஏ ஆகணும், எம்பி ஆகணும்னா எந்த விதமான ஒரு கல்வி தகுதியும் இல்லை. ஏன் நீங்க ஐஏஎஸ், ஐபிஎஸ் இது போன்ற துறைகளுக்கெல்லாம் நாங்க வந்து படித்தவர்கள் தான் இந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதி தான் பாஸ் பண்ணணும் அப்படின்னு ஒரு சட்டத்திட்டங்கள் உருவாக்கும் பொழுது எம்எல்ஏ எம்பிக்கு வந்து யாரு வேணாலும் முதல்வராக இருப்பவர்களுக்கு எந்த விதமான அறிவும் தேவையில்லை, எந்த விதமான சுய சிந்தனையும் தேவையில்லை, பொது அறிவும் தேவையில்லை. அது போலவே 10வது படித்தவர்கள், 8வது படித்தவர்கள், 12வது படித்தவர்கள் எல்லாம் தொடர்ந்து முதல்வராக அமர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இப்ப ஆகவே நாம என்ன சொல்றோம் அப்படின்னா, மினிமம் குவாலிபிகேஷன் ஆஃப் ஒரு மாஸ்டர் டிகிரி படிச்சவங்க தான் எம்எல்ஏ எம்பி வரணும், முதல்வராக வரணும்ன்ற ஒரு சட்டத்தை உருவாக்கலாம். அதற்கப்புறம் தொடர்ந்து இவர்களுக்கெல்லாம் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வச்சு இவர்களை வந்து தேர்வு முறை செய்வதுதான் சரியானது என்கின்ற நாங்கள் ஒரு கேள்விகளை நம்ம முன்வைக்கின்றோம். ஒருவேளை இப்ப கல்வி அமைச்சராக இருக்கக்கூடிய ஐயா செங்கோட்டையன் அவர்கள் 10வது வரை தான் படிச்சிருக்காங்க. ஒருவேளை அவர்கள் அதிகமான இதை பற்றிய கல்விகளை பற்றி அதிகமாக அனுபவம் படைத்தவரா என்கின்ற ஒரு கேள்விகள் நமக்கு தெரியல. இருப்பினும் இந்த கேள்விகளையும் சமூக வலைதளங்கள் மூலமாக நம்ம முன்வைக்கிறோம். அதுக்கப்புறம் நம்ம பார்க்கும் பொழுது அதாவது இது முகநூல்ல வந்த செய்தி, ஆசிரியர்களுக்காக, அரசு ஆசிரியர்களுக்காக முகநூலில் ஒருவர் பதிவிட்ட செய்தி. இது எவரையும் தனிப்பட்ட முறைகள்ல நான் தாக்குகின்ற பதிவு அல்ல. இப்ப ஒட்டுமொத்தமாக ஒரு ஆண்டிற்கு வந்து அரசு விடுமுறை நாட்கள் வந்து 22 நாட்கள் அப்படின்னு சொல்றாங்க. அதற்கப்புறம் ஒரு ஆண்டிற்கு வருகின்ற சனி ஞாயிறினுடைய எண்ணிக்கையில பார்க்கும் பொழுது விடுப்பு வந்து 104 நாட்கள் அப்படின்னு சொல்றாங்க. அதற்கப்புறம் அவர்களுக்கு வந்து இந்த அதாவது தற்செயல் விடுப்பு CL அப்படின்னு பார்க்கும்போது இதுல வந்து 12 நாட்கள் சொல்றாங்க. மருத்துவ விடுப்பு ML அப்படின்னு பார்க்கும்போது இதை வந்து 30 நாட்கள் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப காலாண்டு விடுமுறை 10 நாட்களும், அரையாண்டு விடுமுறை 10 நாட்களும், அதற்கப்புறம் அவங்களுக்கு வந்து LTC என்று அதாவது LTC அப்படின்னா நம்ம மழை, வெயில், புயல் போன்ற இந்த இயற்கையினுடைய சீற்றங்கள்லாம் வரும் பொழுது ஒரு தோராயமாக ஒரு 7 நாட்கள் இருக்கலாம். 7 நாட்கள் வந்து அவர்களுக்கு விடுப்பு வரலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதற்கப்புறம் அங்க இருக்கக்கூடிய விளையாட்டு, அதாவது tour, sports day, annual day இதெல்லாம் வந்து ஒரு 5 நாட்கள் எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப ஆனுவல் எக்ஸாம் லீவ் வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய சம்மர் டேஸ்ல எவ்வளவு கொடுக்குறாங்கன்னா 40 நாட்கள் வரைக்கும் கொடுக்குறோம்னு சொல்றாங்க. அதற்கப்புறம் மொத்த, அதாவது இவங்களுக்கு ஈட்டிய விடுப்பு அப்படின்னு பார்க்கும்போது EL அப்படின்னு பார்க்கும்பொழுது இது வந்து 30 நாட்கள்னு பதிவு பண்றாங்க. 30 நாட்கள் பதிவு பண்றாங்க. ஒட்டுமொத்தமாக இவர்களுக்கான விடுப்பு நாட்கள் வந்து 277 நாட்கள் தான், 277 நாட்கள் வருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப வருடத்தினுடைய மொத்த நாட்கள் வந்து 365 நாட்கள் அப்படின்னு நம்ம சொல்றோம். இப்ப 365 774 நாட்களை கழிக்கும் பொழுது வேலை நாட்கள் 91 வேலை நாட்கள் தான் வருது அப்படின்னு சொல்றாங்க. அதற்கப்புறம் ஒரு நாளைக்கு 4 மணி நேரம் 4 வகுப்புகள் என்று கணக்குல எடுத்துக்கொள்ளும் பொழுது, அதாவது 91 பெருக்கல் 4 எடுத்துக்கொள்ளும் பொழுது 364 மணி நேரங்கள் தான் இதுல குறிப்பிடப்படுது. அப்ப இதை 364 மணி நேரங்கள், 304 மணி நேரங்களையும் வந்து இந்த 364 மணி நேரங்களையும் நாம 24 மணி நேரங்களை வகுக்கும் பொழுது ஒட்டுமொத்தமாக 15லிருந்து 16 நாட்கள் தான் வேலை செய்யறாங்க அப்படின்னு முகநூல்ல ஒரு கருத்துக்கள் வந்து பதிவு பண்ணியிருக்கிறாங்க. ஒட்டுமொத்தமாக ஆசிரியர்களினுடைய வேலைப்பணி வந்து 15லிருந்து 16 நாட்கள் தான் வேலை செய்கின்றார்கள் என்று அவர்கள் இன்றைக்கு வந்து ஒரு கருத்துக்கள் வந்து பதிவு பண்ணியிருக்கிறாங்க. இப்ப நாங்க என்ன சொல்றோம் அப்படின்னா, இப்ப இன்னைக்கு பார்க்கும் பொழுது ஆசிரியர்களுடைய போராட்டத்தை பார்க்கும் பொழுது அவர்கள் எங்களுக்கு கொடுக்க வேண்டிய நிலுவைத் தொகை மற்றும் ஓய்வூதிய தொகைகளை நீங்கள் வழங்க வேண்டும் என்று இன்றைக்கு ஆசிரியர்கள் வந்து போராட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இப்ப ஆசிரியர்களுடைய போராட்டம் நியாயமானதா அநியாயமானதா என்று பார்க்கும் பொழுது இன்றைக்கு சமூக வலைதளங்கள்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க காலாண்டு விடுமுறை வரும் பொழுது நீங்க வந்து போராட்டம் நடத்துங்க, அரையாண்டு விடுமுறை வரும் பொழுது நீங்க போராட்டம் நடத்துங்க, எதற்காக பள்ளி வேலை நாட்கள்ல நீங்க போராட்டம் நடத்துறீங்க, அப்படியும் இல்லைன்னா நீங்க உங்களுடைய விடுப்பு நாட்கள், வார விடுப்பு நாட்கள் சனி ஞாயிறு தினங்கள்ல நீங்க போராட்டம் நடத்த வேண்டியதுதானே அப்படிங்கிற ஒரு கேள்விகளையும் இன்றைக்கு வந்து சமூக வலைதளங்கள் இருக்கக்கூடிய சமூக ஆர்வலர்கள் கேள்விகளை பதிவு பண்றாங்க. இப்ப 80,000 ஒரு சம்பளமும் வாங்குறவங்க இருக்கிறாங்க, 40,000 சம்பளம் வாங்குறவங்களும் இருக்கிறாங்க, 30,000 சம்பளம் வாங்குறவங்களும் இருக்கிறாங்க. பொதுவா இப்ப 40-30,000த்திலிருந்து கிட்டத்தட்ட 1 லட்சம் வரையிலான சம்பளங்கள் வந்து ஆசிரியர்களுக்கு குறைவா என்கின்ற ஒரு கேள்விகளையும் நிறைய இன்றைய சமூக வலைதளங்கள்ல கேள்விகளை எழுப்பிக் கொண்டிருக்கின்றார்கள்.
அதே போல ஆசிரியர்கள் வந்து என்ன செய்யறாங்க, இன்றைக்கு இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கு கொடுக்கக்கூடிய சம்பளம் 1,05,000 கொடுக்கின்றார்களே, எதற்காக என்கின்ற ஒரு கேள்விகளையும் கேட்டிருக்கிறாங்க. அப்ப அதாவது ஒரு ஆண்டிற்கு இப்ப கிட்டத்தட்ட இவர்கள் பார்க்கும் பொழுது 15லிருந்து 16 நாட்கள் வேலை செய்கின்றனர் என்றுதான் கணக்கு இது தோராயமாக ஒரு முகநூல் மூலமாக ஒரு வந்த பதிவு அவர்கள் கணக்கு குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அப்ப இவர்களுக்கு ஏற்கனவே விடுப்புகள் என்று பார்க்கும் பொழுது கிட்டத்தட்ட தோராயமாக 277 நாட்கள் விடுப்பு வருகின்றது என்று கணக்குல இருக்கும். இப்ப இதுல வந்து ஒரு 50 நாட்களை குறைச்சிட்டாலும் ஒரு 225 நாட்கள் விடுப்பு வந்தாலுமே இவர்களுக்கு வந்து இது ஒரு மிகப்பெரிய ஒரு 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 வரவேற்பு தான். இதுல வந்து எந்த விதமான ஒரு பின்னடைவும் இல்லை. ஆனா இது வந்து அதிகமான விடுப்பு நாட்கள் இருக்கக்கூடிய ஒரு நிகழ்வு தான் அப்படின்னு சமூக வலைதளங்கள்ல பதிவு பண்றாங்க. அப்ப தொடர்ந்து பார்க்கும் பொழுது இப்ப இவர்களுக்கு பதிலாக இன்றைக்கு வரக்கூடிய